இது மாதிரி உங்க வீட்டுல வேஸ்டா இருக்கக்கூடிய பொருட்கள்.
வணக்கத்திற்குரிய வன வேடுவரே வருக வருக வந்தாரை வருக வருக வரவேற்று இன்முகம் காட்டி இன்புறும் சங்க தமிழ்நாட்டை மறுபடி எங்கள் குல வழக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்க சொல்லி விளக்க உரைத்தார். வேண்டி உதவி செய்ய எதுவாக இருக்கும் எடுத்து உரைங்கள் வேடுவரே.
குறிஞ்சிகளை தலைவர் பெற்ற குலக்கூடிய வணக்கம்.
வணக்கம்.
இந்த குமரவேடுவரை கோரிக்கை ஒன்று.
என்ன என்ன என்ன?
வள்ளல் என்னும் பெரிய மாயூரதற்கு வெள்ளிமலையும் பொன்மலையும் மேலிருக்க, அஞ்சல் அஞ்சலிடம் திறம் திறமையால் தானிருக்க, நஞ்சு தந்தை அருந்தினான் என்று அந்த சிவனை கூறுவர் சிலர்.
மேல் இருக்க, தான் இருக்க, இல்ல.
இருத்தார் நாலெழுத்து போடு நடுவே நரம்பிருக்கும் காலும் தலையும் சேர்ந்தார் கடைச்சாதி மேலாக ஒட்டு முதலத்து மோதும் விட்டார் பரவனுக்கு விடு என்று உயிர்வாக சொல்லக்கூடிய மலைக்கு சொந்தக்காரன் நான்.
ம்ஹும்.
அதிகாலையிலிருந்து என் தாய் தந்தையை வணங்கிவிட்டு வேட்டைக்கு செல்வது வழக்கம். அப்படி வேட்டையாடி வருகின்ற பொழுது அழகான வெண்மானை கண்டு அதை கையால் பிடிப்பதற்கு மிக ஆவல் கொண்டு அந்த மானை பிடிப்பதற்கு தாங்களிடத்திலே அனுமதி கேட்கிறேன். எப்படி தெரியுமா?
எப்படி?
என்மான் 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 என்மான்
என்ன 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 என்ன
என்மான் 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 நிற்கனக்கே பயந்து விழுந்தோடித்தானே நிற்கினி ஒரு மானமா, நிஜமா நிற்கினி ஒரு மானமா. காலங்கள் கிடைத்த மெத்தல் அரிதாகுமே. ஏம்மா என்னம்மா என்ன
ஏங்க உங்களுக்கு எனக்கு என்ன சொத்து தகராறா இல்ல வாய்க்க வரப்பு சண்டையா?
இல்ல என்னென்ன இல்ல என்ன எதுக்காக பாட்டு எழுத்துறாங்க?
என்னை பார்த்தா உங்களுக்கு அக்கா மாதிரியா தெரியுது? மனசாட்சிக்கு தொட்டு சொல்லுங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு அக்கா மாதிரி தெரியுது.
யாரு யாரு அக்கான்னு சொல்.
இப்ப நீங்க தான் அக்கா, நீங்க என்னை பார்த்தா உங்களுக்கு அக்கா மாதிரி தெரியுதா?
நான் நான் சொல்லலையே, நான் சொல்லல.
சொன்னீங்க, இப்பதானே சொன்னீங்க.
யார் நான் சொன்னேன்னு எப்படி சொல்லுவேன்? என்ன நான் சொல்ல கிடையாது.
இப்பதானே சொன்னீங்க. சரி, என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
காலங்கள் நினைக்க வைத்தல் அரிதாகவே.
அக்கா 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 நீங்களே யாரைய சொன்னீங்க?
நான் சொல்லலம்மா, நான் சொல்லலை நிரூபிக்கிறேன்.
அப்புறம் யாரை எங்க சொன்னீங்க? சரி, மறுபடியும் சொல்லுங்க.
ஒரு வார்த்தையை முழுமையா கேட்டாதான் அது கூட பதில் சொல்ல முடியும்.
ஆமா,
காலம் நினைத்து வைத்தல் அரிதாகவே.
அக்கா அக்கா அக்கான்றீங்க.
ஏன் உனக்கு என்ன அவசரம்? இல்ல என்ன அவசரம்னு கேட்டேன்.
இப்ப ஏன் நீங்க அக்கா நீங்க சொன்னீங்கன்றல்ல?
அக்காட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்றேன். நான் என்ன சொன்னேங்கிறத காதார கேட்டீங்கன்னா பதில் சொல்ல முடியும்.
ம் ம் அக்கா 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 நீங்களே ஏன் சொன்னீங்க?
அப்ப கவனமா கேக்குறியா? காலம் நினைத்து வைத்தல் அரிதாகவே. நீ சொல்ற அக்கா அக்காங்கிற மாதிரி அக்கா அக்கான்னு கத்துற மாதிரி இருக்கு. ஓட்ட பண்ண அண்டை விட்ட மாதிரி.
ஓடி போயிரும்ல.
கவனமா இதை கேட்டாத்தேன். வானில் முழுவதை கண்டே வளர்த்தது வானில் முடுநிலவை போல
வனத்தில் ஒரு பெண்ணை கண்டேன், மங்கை அவள் வதனம் கண்டேன்.
வானில் இருக்கிற முடுநிலவை பார்க்கறதுக்கு அதுக்கு பேரு மதிதான்.
ஆ
ஆனா நம்மளுடைய மதியை பயன்படுத்தினாத்தான் அந்த மதியை பார்க்க முடியும்.
ஆ
அப்ப காலங்கள் நினைத்த வைத்தல் அரிதாகவே அக்காலத்தை கடத்த வந்த மதியாகவே சொல்ல வந்தேன்.
ஆ வாவோ, புரியுது.
புரியுதா? காலங்கள் கிடைத்த மெத்தல் அரிதா.
காலத்தை கிடைப்பதற்கு அரிதாகவே, அக்காலத்தை கடப்பதற்கு அரிதாகவே.
படைத்தான் பேரழகியே,
வேறெழுதில் வளைத்த பேரழகியே
தேவேதும் குற்றமில்லை யாவும் சரியே. அழகான மான் அறிவா
அழகானம்மா.
கண்ணழகில் பெண்மை கொடியாக, கல்லழகில் இளமை தலமாக, செந்தமிழ நினைவில் பதமாக, செங்கனியில் தலைவன் பசியாக, செந்தமிழ நீரில் சுவையாக, பங்கு
பங்கு பெற மரவா துணிவோடு
மன ஊஞ்சலிலே நீ ஊர்வலம் போக உரையவன் நான் தானே.
ஆடலுடன் பாடலை கேட்டு
பாடலை கேட்டு ரசிப்பது நீதான் சுகம் சுகம் சுகம். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பது நீதான் சுகம் சுகம் சுகம். அழகான பொண்ணுதான் அதுக்கேற்ற கண்ணுதான், அழகான பொண்ணுதான்
அழகான பொண்ணுதான் அது ஏத்த கண்ணுதான்,
உன்கிட்ட இருப்பதெல்லாம்
தன்மானம் ஒண்ணுதான்,
அழகான பொண்ணுதான்.
அது ஏத்த கண்ணுதான்.
ஜோடி கபிச்ச ஜோடி கபிச்ச ஜோடி கபிச்ச ஜோடி கபி ஆ ஆ ஆ ஆ ஆ அதை தேடி பிடிப்பதற்கு தகை வேணுமே, ஜாதி அபிமானம் நினைப்பதற்கு வழி தோணுமே. இனத்தடு மொழியானோ நம் தன்மையே இணைந்து சிறப்பதற்கு குறிப்பாகவே அழகான மான் அறிவான மான். எப்பொருள் யார் யாரை கேட்பிடம் வடிவிடம் தான் எடுக்கணும்.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. உடையவர்கள் கேட்டா கொடுத்துடணும்.
ஜாதி அபிமானம் இடத்துடைய தலைவி தாங்காமல் உங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த இடத்திலிருந்து பொருளை பெற்று செல்லக்கூடாது என்பதற்காக வந்தவன அண்ணன் கேட்டேன்.
சன்னியாசிக்கு உண்டு. என்ன சொன்னாங்க?
மான் வாங்கினார் தோழியை கேட்டேன், நான் பார்க்கல அப்படின்னாங்க.
தோழி என்ன சொன்னாங்க?
ரெண்டு பேருக்கு இல்லாத தனித்தன்மை யாருக்கு இருக்கணும்?
சரி, நான் தான்
இடத்துடைய தலைவியான உங்ககிட்ட நீங்க என்ன செய்யணும்? ஐயா வருவார் வாங்க, உங்க மான் உள்ளதாக இருக்கு அப்படின்னு இடத்துடைய தன்மை மாறாம ஐயா வருவார் வாங்க, உங்க மான் உள்ளதாக இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
வாங்க.
நான் பிடிக்க அனுமதி கொடுத்தா பிடிக்க திறமை இருக்கு. ஒரே ஒரு வார்த்தை, ஓஹோடு வார்த்தை லீலா தோடிலா
ஓஹோ ஓ
ஓ
ஓஹோ ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே, வானொலிக்கும் உடையணிந்து கலிக்கும் நடன புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஓஹோ ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே, வானொலிக்கும் உடையணிந்து கலிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். கட்டிலையில் சித்திரமும் கண்டு அதன் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, கட்டிலையில் சித்திரமும் கண்டு அதன் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, கட்டிலையில் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, வீண் கற்பனை எல்லாம் மனதில் அற்புதம் என்று நினைத்து விற்பனை செய்யாதே மதியே.
ஆஹா, எப்படி எப்படி?
வீண் கற்பனை எல்லாம் மனதில் அற்புதம் என்று நினைத்து விற்பனை செய்யாதே மதியே.
அதை நினைக்கும் பொழுது மனமினிக்கும் இதற்கு சுகமளிக்கும் கலைகள் அறிவோம்.
ஓ ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே, வானொலிக்கும் உடையணிந்து கலிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். வானுலகம் போற்றுவதை நாடி வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி. வானுலகம் போற்றுவதை நாடி வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி. பெண்கள் இன்ப வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி. பெரும் ஆணவத்தினால பிறர் ஞானியை போல நினைத்து வீணிலே அலைய வேண்டாம். பெரும் ஆணவத்தினால பிறர் ஞானியை போல நினைத்து வீணிலே அலைய வேண்டாம்.
அதை நினைக்கும் பொழுது மனமினிக்கும் இதற்கு சுகமளிக்கும் கலைகள் அறிவோம்.
ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் மலைகாடு என்றும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனமே நினைக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். அதை நினைக்கும் பொழுது மனமே நினைக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். சலந்தாரை வீழீரும் சாகரம் தன்னை சார்ந்தான். குலமென்றே கொள்வதலால் குறைகடல் வெறுப்பதுண்டோ. புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளர் வந்தால் நலமென்றே கொள்வதலால் நவில்வோரோ பெரியோர் கூட்டம்.
ம்ஹும்.
சலந்தாரை வீழ்நீரும் சாகரம் தன்னை சார்ந்தால்.
ஆமா.
சமுத்திர சாக்கடை நீர் போய் சமுத்திரத்தோடு சேரும் பொழுது சமுத்திரம் சொல்லாதா, நீ சாக்கடை நீர் என்னுடன் சேருவதற்கு உனக்கு தகுதி கிடையாதுன்னு சொல்லாதா, நீயும் என் இனம்தான் என்று ஏற்றுக்கொள்வான்.
ம் ம் ஏற்றுக்கொள்ளு.
அதே மாதிரி புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளன் வந்தால் அப்படின்னா புலவர்கள் நல்ல மெத்த படித்தவர்கள் அறிவாளிகள் மேடையில் இருக்கும் பொழுது சிற்றறிவு படைத்தவன் குறு சின்ன பையன் யாராவது வந்தாங்க அப்படின்னா சிற்றறிவு படைத்தவன் என்னுடன் பேசுவதற்கு தகுதியற்றவன் சொல்ல மாட்டாங்களாம், அவனும் நம் இனம்தான் என்று ஏற்றுக்கொள்வார்களாம்.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, பத்தை நானும் பத்து வந்திருக்கீங்க, நீங்களும் பட்டை போட்டிருக்கீங்க.
ஆமா. ஆ ஓ
பசுபதி பாசம் என்ன சொல்ல முப்பட்டை நானும் போட்டிருக்கேன், நீங்களும் அதான் போட்டிருக்கீங்க.
சரி. ஆ
அப்படி இருக்கும்போது என்னுடைய இனத்தவரா இருக்கீங்க. என்னுடைய இனத்தவரா இருக்கிறதுனால உங்கள்கிட்ட நான் கோவப்பட முடியாது.
ஆ
அதனால நீங்க உங்களுடைய கோரிக்கை என்னவா இருந்தாலும் அதை நல்லா தீர விசாரிச்சு அதற்கான பதில் என்னவோ அந்த பதில தான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
சரி. ஆ அப்படியா?
அதனாலதான் எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அப்புறம் மெய்ப்பொருள் காண்.
யார் என்ன சொன்னாலும் நம்பக்கூடாதான்.
ஆ
ஆராய்ந்து அறிந்து தெளிவுபட தெரிந்து அதற்கு பிறகாக தன்னுடைய அறிவுடைமை பயன்படுத்தி அதற்கான பதிலை சொன்னால் மட்டுமே சிறந்ததாக அமையும் அப்படின்னு தெய்வ புலவர் திருவருளே சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா
அதனால நல்லா தீர விசாரிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
கண்ணிரண்டே யாவருக்கும் கற்றோருக்கு மூன்று விழி, எந்த விழி ஏழாக அறிவோருக்கு நன்ன மனந்தம் தவத்தால் அருள் ஞானம் பெற்றவருக்கு அனந்த விழி என்றார்.
ஆ ஆ
கண்ணு எல்லாருக்குமே ரெண்டு தாங்க, ஆனால் தான் கற்ற கல்வியோடு சேர்த்து மூன்றாம் அறிவு.
ஆ ஆமா.
என்ன விழி ஏழாக அறிவோருக்கு அப்படின்னா ஒரு பொருளை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது மனசாட்சி விரோதம் இல்லாமல் சிரிச்ச முத்திரன்னு கொடுக்க வேண்டுமா.
ஆ ஆ
அப்படி கொடுக்கும் பொழுது தன்னுடைய நகைக்கண்ணைந்து தன்னுடைய கண் ரெண்டு ஏழாக அறிவோருக்கு நன்னு மனந்தம் தவத்தால் அருள் ஞானம் பெற்றவருக்கு அனந்தம் விழி என்றறி அப்படின்னா தேவர்கள் முனிவர்கள் ரிஷிகள் இவர்களுக்கெல்லாம் முடிவில்லாத அளவில்லாத கண்கள் அப்படின்னு அர்த்தம்.
சரி. ஆ எப்படி? உடம்பெல்லாம் மயிர்கண்கள் என்று சொன்னார்.
முதல் காவலிலே எங்க அண்ணன் வீரத்தேவன், இரண்டாவது காவல என் உயிர் தோழி, மூன்றாவது காவல நானு.
ஆமா. ஆ ஆ மீறி மீறி அத்து மீறி ஆ
எங்க அண்ணனுடைய காவலை மீறி, என் தோழியுடைய காவலை மீறி, என்னுடைய காவலையும் உங்க மானுக்குட்டி உள்ள இருக்கு அப்படின்னா இது விந்தையாகவும் விளையாட்டாகவும் அதே சமயம் வினோதமாகவும் விசித்திரமாகவும் உள்ளது.
ஆ
குறிஞ்சி நிலம் இல்லையா, மலையும் மலை சார்ந்த பகுதி.
சரி சரி.
இந்த இடத்துல மான் வாழ்வதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆ நல்லா தெரியும். ஆமா.
தெரிஞ்சிருந்து இங்க இருக்குன்னா என்ன அர்த்தம்?
ஆ
ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கிறது என்றதானே அர்த்தம். ஏன்னா நல்லவங்க ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சா அது நம்மளை மட்டும் இல்ல, நம்மளை சுத்தி உள்ள எல்லாரையுமே காப்பாத்தும்.
ஆமா ஆமா.
ஆனா தீயார் ஒரு உதவி செய்தால் அவங்களுக்கு சேரக்கூடிய பாவம் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் சேர்ந்து அந்த பாவம் தாக்குமா.
ஆ ம் ஆ
அதனாலதான் நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்து போல் காணுமே, அல்லாத ஈரமில்லா நெஞ்சத்தாருக்கு இந்த உபகாரம் நீர் மேல் எழுத்துக்கு நேர்னு சொல்லிருக்காங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
நல்லவங்களுக்கு உதவி செஞ்சா கல்லில பதிக்கப்பட்ட எழுத்து போல் காலகாலத்துக்கு மறையாம அப்படியே இருக்கும்.
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
தீயவர் ஒரு உதவி செஞ்சா தண்ணில எழுதின எழுத்து மாதிரி அப்படியே உடனே கரைஞ்சு போயிடும்.
அதுவும் ஓடுற தண்ணியில.
ஆமாங்க, அப்படி எழுதுனா இருக்குமா?
ம் ம் ம்
அப்படி இருக்கும் பொழுது உங்களை நல்லவங்கன்னு பாக்குறதா கெட்டவங்கன்னு பாக்குறதா அதுதான் தெரியல. விசாரிக்கணுமா இல்லையா?
எல்லாத்தையும் நம்ம எதை பார்த்தாலும் அது இது என்னன்னு தீர்மானிக்கக்கூடியது முதல்ல நம்மளுடைய பார்வை தான்.
ஆ உண்மை.
ஒரு கல் இருக்குன்னா கல் இருக்குன்னா கல்லை வந்து முதல்ல எப்படி வணங்க, எப்படி பார்ப்போம்?
கல்ல கல்லா தான் பார்ப்போம்.
கல்லை கல்லா தான் பார்ப்போம்.
ஆமா,
ஒரு சிலை வடிவத்தில் இருந்துச்சுன்னா அது வந்து உண்மையில கல்லு தான்.
சாமியா பார்ப்போம்.
ஆனா அதை சாமியா பார்க்கறதுக்கு என்னன்னா அதனுடைய அந்த காலத்துல சொன்னால கையிலே கலை வண்ணம் கண்டான் அப்படின்னு கையில அழகான ஒரு சித்திரத்தை வரைஞ்சிருப்பான். அதை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆகா அந்த கல்லு வந்து தெய்வ வடிவத்தில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுவான். அப்ப அதுக்குள்ள என்ன இருக்குன்னா உலகத்துல வந்து உலகத்தை வந்து இந்த ஐந்து பஞ்சபூதங்கள் சொல்லுவோம்ல,
அட அவ்வளவு ஏங்க, இப்ப நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு.
இதுல மூணு என்னன்னா நீரு, நெருப்பு, காற்று, இது மூணு இல்லாம உலகமே இருக்காது.
உண்மை.
இது மூணு எதுக்குள்ள இருக்குன்னா அந்த கல்லுக்குள்ளதான் இருக்கு.
இங்க மிஞ்சி போனா பஞ்சபூதங்கள் தான் உண்மையான தெய்வங்கள்னு நம்ம சொல்லுவோம், சொல்றோம்.
இந்த கல்லை ஆமா
அதான் உண்மை. ஏன்னா கண்ணுக்கு தெரியாத இப்ப எவ்வளவோ இறைவன் உள்ள பெருங்கோயில் ஊன் உடம்பை ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெல்லை தெளிந்தரக்கு ஜீவனே சிவலிங்கம், வெள்ள புனைந்தன் காணா மணி விளக்கே.
ஆ ஆமா ஆ ஆமா ஆலயம்.
இந்த உள்ளம்தான் பெருங்கோயில், ஊன் உடம்புதான் ஆலயம். ஊன் உடம்பே வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெல்லை தெளிந்தரக்கு ஜீவனே சிவலிங்கம்.
ஆமா ஆ ஆமா உண்டு உண்டு.
இந்த உள்ளத்துக்குள்ளதான் இறைவன் இருக்கிறார். ஏன்னா மனிதருள் மனிதர் உண்டு, மனிதருள் தெய்வம் உண்டு, மனிதருள் மாணிக்கம் உண்டு, மனிதருள் அப்ப மனிதருக்குள்ள எல்லாமே இருக்கு.
ஆமா ஆ ஆமா அத நீங்க
அதான் உண்மை. ஒரு மனிதனுக்குள்ளதான் இன்னொரு மனிதனை பார்க்க முடியும்.
இப்ப மெய்வாய் கண்மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்கள், அதே மாதிரி அஞ்சு பஞ்சபூதம் அப்படின்னு இருக்கா.
ம், ஐம்புலன்கள். ஆமா
இப்ப நீங்க ஏற்கனவே சொன்னீங்கல்ல, அது மாதிரி இதுக்கு என்ன ஒற்றுமை இருக்கு?
ஆமா,
இதுக்காக எதுக்கு வந்து ஆண்டவன் வந்து கல்லை வணங்குறான் அப்படிங்கிறதுக்கு?
உண்மைன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஆலயம்னா எதற்காக ஆலயம்? ஆலயம்னா நம்ம வெளியே இருக்கும் பொழுது நமக்கு சிந்தனைகள் நிறைய சிந்தனைகள் வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா
ஆனா இறைவனை நோக்கி நம்ம பயணித்து கொண்டு போனோமானால் கோவிலுக்குள்ள உள்ள நுழைஞ்ச உடனேயும் நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும், நமக்கு ஒரு மன நிம்மதி, ஒரு மன அமைதி, சாந்தி கிடைக்கும்.
ம் ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ
அப்ப இதெல்லாம் இருக்கணும்னா ஒரு கோவிலுக்கு போய் இறைவன் என்ற ஒரு பெயரை வைத்து நம்ம வழிபட்டால் மட்டுமே அதையெல்லாம் ஒருநிலைப்படுத்த முடியுமே தவிர நம்ம சாதாரண மனிதர்களாக சுத்திக்கிட்டு இருக்கும் போது அந்த மனதை ஒருநிலைப்படுத்தவே முடியாது.
ஆ ஆ சரி,
அப்படி ஒருநிலைப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்கள் தான் சித்தர்கள்.
இப்ப நீங்க சொல்றீங்க கோயிலுக்கு போனா தான் மன அமைதி கிடைக்குன்ற.
ஆமா
கோயிலுக்கு எதுக்காக போறப்ப அது ஒரு வழியில சொல்லியிருக்கேன், இறைவன் வந்து எங்க இருக்கான்? தூண்ல இருக்கான், துரும்புல இருக்கேன் அப்படின்னு இருக்கேன்.
ஆமா,
இப்ப தூணுல இருக்கான், துரும்புல இருக்கான்னு சொல்லியிருக்கான். அப்ப தூணுல இருக்கிறதையும் துரும்புல இருக்கிறதையும் ஆண்டவன் இங்கதான் இருக்காருன்னு நம்ம நிரூபிக்க முடியுமா?
அப்படி முடியுமா?
இப்ப உங்களுக்கு உதாரணம் உதாரணத்தை சொல்றேன். இப்ப இந்த இடத்துல ஒரு ஒரு பசு மாடு இருக்கு. இந்த பசு மாட்டுல வந்து பால் வரும் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. பசு மாட்டுல பால் எங்க வரும்? மடியில காம்புல தான் வரும். அப்ப அங்க போய் அதை கறந்தாத்தான் பாலை கறக்க முடியும். அதே மாதிரி காதுலையும் வால்லையும் கொம்புலையும் இழுத்தோம்னா பால் வருமா?
அது எப்படி வரும்?
அதை ஆண்டவனை வழிபடக்கூடிய ஒரு இடம் ஒண்ணு இருக்கு. அங்கே போ. அந்த தெய்வத்தால் ஆகாத முயற்சி தன்மை வருத்த தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி.
தன் மெய் வருத்த கூலி தரும்,
அப்ப முதல்ல மனிதன் என்ன செய்யணும்னா முயற்சி திருவினையாக்கும், முயற்சி இன்மை.
இன்மை புகுத்தி விடும்.
அப்ப முதல்ல நம்பிக்கை தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதுக்காக இந்த நாய் இருக்குல்ல, இந்த நாய் என்ன செய்யுமா?
ம்
அது படுக்கிறதுக்கு முன்னாடி அதை பார்த்துருக்கீங்களா?
பார்த்தது
நாய் என்ன செய்யும் தெரியுமா? படுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி சுத்திக்கிட்டே வரும். படுக்கனே படுக்காது. பார்த்தீங்கன்னா இப்படியே சுத்தி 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 படுக்கும். அப்புறம் காலை படுத்திக்கிட்டு படுக்கும். அதே மாதிரி இந்த மாடு என்ன செய்யும் தெரியுமா? மாடு படுக்கும் போது பார்த்தீங்கன்னா காலை வார் வாரும். ஒவ்வொரு மிருகத்துக்கும் ஒரு தன்மை உண்டு. எல்லா மிருகத்துக்குள்ள தன்மை யாருக்கு இருக்கு தெரியுமா? உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம்.
பூனை குணம்.
காண்பதற்கே உருப்படுக இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கு குணம். ஆற்றில் இறங்குவோரை கொண்டு இரையாக்கல் முதலை குணம். ஆ நான் இத்தனையும் மனிதனிடம் மொத்தமாய் வாழுதடா. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது இருந்த குணம் இறக்கும் போது விலகுது. மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. காலநிலையை மறந்து சிலரு கம்மைய குப்பை நீட்டுது.
காலநிலையெல்லாம் கம்மை கம்மை நீட்டடு.
புலியின் கடுங்கோமா தெரிஞ்சிருந்து வாழை புடிச்சு ஆட்டுது.
புளிய கடந்தோபம் தெரிஞ்சிருந்து வாழ பிடிச்சு ஆட்டுடு.
வாழ்வின் கணக்கு புரியாம ஒண்ணு காசை தேடி போட்டுது.
வாழ்வி கணக்கு புரியாம ஒண்ணு காசை தேடி போட்டுடு.
காதோரம் ஆனா காதோரம் நரைச்ச முடி கதை முடிவே காட்டுது. லேசா காது ஓரத்துல நாலு முடி நரைக்க வேண்டியது. இப்ப நம்ம ஆளுங்க என்ன பண்றா தெரியுமா?
என்ன பண்றாங்க?
டாபு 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 டா டாபுல்லாட்டி கையிடா
டாப டாப டாபடா டாபலாட்டி கிடாவுடா.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி
ஏ அந்த மகே வந்து முன்னாடி முன்னாடி முன்னாடி.
நரை திரை கூப்பு பிடி சாக்காடுங்க. ததக தகா காலை என்ன கையில உச்சி வெளுத்து போனா ஊருக்கு போகிற ஆபத்து குதவா அரும்பத்தி குதவா தாபத்தை தீரா தரித்திரவரியா கோபத்தை எடுக்கா குருவழி கொல்லா பாவத்தை தீரா.
நாலு காலு, ரெண்டு காலு, மூணு காலு, பத்து காலு, பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், பயனில்லைன்னு சொன்னாங்க.
இப்படி ஏழு உலகத்துல இருந்து எதுக்குமே பயனில்லாம போக கூடாதுக்காக பயனடைய வைக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய நோக்கம்.
ஆ.